بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. Alquran கலாமுல்லாஹ். அல்லாஹ்வுடைய குர்ஆன் அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு நிறைய மகத்தான மிக அழகான பண்புகள் இருக்கிறது. அந்த பண்புகளில் ஒன்று அல்லாஹ் பேசக்கூடியவன். வகல்லம் அல்லாஹு மூசா தக்லீமா. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாமிடம் அல்லாஹ் பேசினான். அல்லாஹ்வுடைய பேச்சை மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய காதால் கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய பேச்சு படைக்கப்படாதது. இந்த வானம், பூமி, மனிதர்கள், ஜின்கள், கடல்கள், மலைகள் எல்லாம் அல்லாஹ்வை தவிர எல்லாம் படைக்கப்பட்டது. அல்லாஹ் அவன் படைப்பாளன். ஆனால் அவனுடைய பேச்சு, அவனுடைய வார்த்தைகள் அவனிடமிருந்து வெளிவந்தவை. அல்லாஹ்வுடைய குர்ஆன் படைப்பு அல்ல, அல்லாஹ்வுடைய சிஃபத், அல்லாஹ்வுடைய பண்பு, அல்லாஹ்வுடைய தன்மை. அல்லாஹ்வுடைய பேச்சைத்தான் நாம் குர்ஆன் ஓதும் போது கேட்கிறோம், அவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அல்லாஹ்வுடைய வசனங்களை வார்த்தைகளை ஓதி காட்டினார்கள். ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் நம்முடைய நபிக்கு ஓதி காட்டினார்கள். நம்முடைய நபி தன்னுடைய தோழர்களுக்கு ஓதி காட்டினார்கள். அதே வார்த்தைகளை, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நாம் ஓதுகிறோம். அந்த வார்த்தைகள் அல்லாஹ்விடமிருந்து வந்தவை, அவனிடமே திரும்பக்கூடியவை. இந்த பூமி வானம் அழிக்கப்படுவதற்கு முன்பு அல்லாஹு தஆலா தன்னுடைய பேச்சை உயர்த்தி விடுவான். அப்போது இந்த பூமியிலே குர்ஆன் இருக்காது, குர்ஆனுடைய வார்த்தைகள் இருக்காது, எந்த புத்தகத்திலும் குர்ஆனுடைய வார்த்தைகள் இருக்காது. அல்லாஹ் உயர்த்தி விடுவான். ஆக அல்லாஹ்வுடைய குர்ஆனோடு உள்ள நம்முடைய தொடர்பு அல்லாஹ்வோடு உள்ள தொடர்பு. அல்லாஹ்வை நேரில் பார்க்க முடியாது. இந்த உலகத்தில் இருக்கும் வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய பேச்சை காதால் கேட்டாங்க. அதனால அல்லாஹ்வை கண்ணால் பார்க்க வேண்டும் ஆசைப்பட்டாங்க. ஆனா அல்லாஹ் சொன்னார், லன் தரானி, என்னை நீங்கள் ஒரு காலும் பார்க்க முடியாது. என்னடா இந்த பூமியிலே வாழ்கிற வரைக்கும் அல்லாஹ்வை நேரில் பார்க்க முடியாது. ஆனா அல்லாஹ்வுடைய பேச்சை கேட்க முடியும். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய நபி. அல்லாஹ் தஆலா அவனுடைய பேச்சை அவனுடைய குரலிலேயே கேட்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். நமக்கு அந்த பாக்கியம் இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய அந்த பேச்சு இறக்கப்பட்டிருக்கிறது, அது குர்ஆன் மூலமாக ஓதப்படுகிறது. ஓதப்படுகிற அல்லாஹ்வுடைய பேச்சை நம்முடைய காதால் கேட்கிற பாக்கியம் நமக்கு இருக்கிறது. இந்த உலகத்துல எத்தனையோ காபிர்கள் இருக்கிறாங்க. உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய பேச்சை காதில் கூட கேட்க முடியாதவர்கள் இருக்கிறாங்க. அல்லாஹ் நமக்கு ஹிதாயத், நேர்வழி கொடுத்து ஈமானை கொடுத்து அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ள வைத்து அவருடைய பேச்சை ஓதுவதற்கும் கேட்பதற்கும், ஒரு ஓத முடியாவிட்டால் கூட கேட்கிற அளவிற்கு அல்லாஹ் தஆலா வாய்ப்பை கொடுத்திருக்கிறான்னு அல்லாஹ்வுக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும். சுப்ஹானல்லாஹ். அதுவும் அந்த பேச்சை மிக அழகாக ஓதக்கூடிய காரிகளுடைய பேச்சு, காரிகளுடைய நாவிலிருந்து அல்லாஹ்வுடைய பேச்சை நாம் கேட்கிறோம். ஆகவே அல்லாஹ்வுடைய பேச்சு என்பது நமக்கு ஈமானோடு உள்ள தொடர்பு. நம்முடைய மனிதர்களின் பேச்சு போல அல்ல. மனிதர்களின் பேச்சு குறை உள்ளது, பலவீனம் நிறைந்தது, பொய் உள்ளது, அசத்தியம் கலந்தது, அறியாமை நிறைந்தது. அல்லாஹ்வுடைய பேச்சிலே அறியாமை இருக்காது, அல்லாஹ்வுடைய பேச்சிலே பலவீனம் இருக்காது, அல்லாஹ்வுடைய பேச்சிலே தவறுகள் இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதையெல்லாம் விட்டு தூய்மையானவன். ஆகவேதான் அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லுகிறான். மிகவும் பரிசுத்தமானவன், எல்லா குறைகளை விட்டும் கலங்கத்தை விட்டும் பொய்களை விட்டும் பரிசுத்தமானவன். அல்லாஹு அஸ்ஸ வ ஜல், அவன் மிக உயர்ந்தவன், மாண்பு நிறைந்தவன், சங்கை மிக்கவன், வலிமை நிறைந்தவன். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ரப்புல் ஆலமீன், எல்லா உலகங்களை படைத்த இறைவன், இரட்சகன், ஆட்சி செய்பவன், பரிபாலிக்கிறவன், வளர்க்கிறவன். அவனுடைய பேச்சை நமக்கு இறக்கி இருக்கிறான். அதுதான் அல் குர்ஆன். ஆக அல்லாஹ்வுடைய குர்ஆனின் முதலில் நாம் நம்பிக்கை கொள்ளணும். அல்லாஹுவை சரியாக நம்பிக்கை கொள்வதிலிருந்து ஆரம்பிக்கிறது. அல்லாஹ்வுடைய பண்பை நம்பிக்கை கொள்வதிலிருந்து, அல்லாஹ்வுடைய பண்பிலே அல்லாஹு தஆலா பேசக்கூடியவன்கிற இந்த நம்பிக்கை நமக்கு கட்டாயம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் குர்ஆனை நம்புவது அல்லாஹ்வுடைய பேச்சை நம்புவது, குர்ஆனை ஓதுவது அல்லாஹ்வுடைய பேச்சை ஓதுவது, குர்ஆனை ஓதி புரிந்து கொள்வது அல்லாஹ் சொல்லுவதை புரிந்து கொள்வது, குர்ஆனை பின்பற்றுவது அல்லாஹ் சொல்லுகிற சட்டத்தின்படி நடப்பது, குர்ஆனை நேசிப்பது அல்லாஹ்வை நேசிப்பது, குர்ஆனிலிருந்து சட்டங்களை தெரிந்து கொள்வது அல்லாஹ்விடமிருந்து சட்டங்களை தெரிந்து கொள்வது என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும்.